வணக்கம் அன்பு பக்தர்களே, இன்று நம்ம பயணம் கர்நாடக மாநிலத்தின் மண்டியா மாவட்டத்தில் உள்ள திருநாராயணபுரம் எனப்படும் புண்ணிய ஸ்தலம் நோக்கி. இங்கு இருக்கும் பெருமாள் வேதநாராயண பெருமாள். வேதங்களையே தம் ரூபமாக கொண்டவராக வழிபடப்படுகிறார். இங்கு தரிசனம் செய்வது திருப்பதிக்கு இணையான புண்ணியமாக கருதப்படுகிறது. அதனால்தான் இதை தென்னாட்டு பத்ர திருப்பதி என்றும் ஸ்ரீ வையனவர்களின் இரண்டாம் திருப்பதி என்றும் அழைக்கிறார்கள். ஓம். வரலாறும் புராணக் கதைகளும். திருநாராயணபுரம் என்ற பெயர். முன்னொரு காலத்தில் இந்த இடம் நாராயணபூரி என்று அழைக்கப்பட்டது. இங்கு விஷ்ணுவே முக்கிய தெய்வமாக வழிபடப்பட்டதால் பின்னர் அது திருநாராயணபுரம் ஆனது. ராமானுஜர் தொடர்பு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இது மிகப்பெரிய இடம். பெரிய தொப்பியுடன் காணப்படும் ஸ்ரீ ராமானுஜர் இங்கு பனிரண்டு ஆண்டுகள் தங்கி வேதாந்தங்களை போதித்து பெரிய பக்தர்களை உருவாக்கினார். இங்கேயே அவர் செலுவுபிள்ளையர் பெருமாளுக்காக திருவாய்மொழி, ஸ்ரீ வைஷ்ணவ சாஸ்திரங்கள் ஆகியவற்றை முறையாக பரப்பினார். வேத நாராயண கதை. புராண கதையின்படி இங்கு முனிவர்கள் யாகம் செய்தபோது இறைவன் வேத நாராயண திருக்கோலத்தில் வெளிப்பட்டு அருள் புரிந்தார். அதனால் வேதத்தின் ஆதாரம் நாராயணன் என்பதற்குச் சான்றாகவே இங்கு தரிசனம் தருகிறார். ஓ. கோவில் கட்டிடக்கலை. திருநாராயணபுரம் கோவில் பாறை மேல் கட்டப்பட்ட பிரம்மாண்ட தலம். மலை மீது கோவில் அமைந்திருப்பதால் தொலைவிலிருந்தே ராஜகோபுரம் கண்களுக்கு விழும். மூலவர் வேதநாராயண பெருமாள் சங்கு சக்கரம் கதிர்கம்பீரத்தில் அருள் புரிகிறார். உபதெய்வங்கள் செலுவுபிள்ளையர், அழகர், யாதுகுல கண்ணன், ஸ்ரீதேவி, பூதேவி. கோவில் சுவர்களில் பண்டைய சோழர் ஹோய்சாளர் காலத்து சிற்பங்கள் காணலாம். பிரகாரங்களில் அழகிய மண்டபங்கள், தூண்களில் கலை பாடல்கள், வர்ண ஓவியங்கள் இன்னும் தெளிவாக காணக்கூடியவை. திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்வர்க்கவாசல் வழியாக சென்று தரிசனம் பெறுகிறார்கள். பிரம்மோற்சவம் வருடம்தோறும் மிகப்பெரிய அளவில் நடத்தப்படுகிறது. கருட சேவை மிகவும் சிறப்பு. ஸ்ரீ ராமானுஜர் திருநாட்கள் இங்கு மிகுந்த விருந்தோம்பலுடன் கொண்டாடப்படுகின்றன. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, பங்குனி உத்திரம், தீபாவளி சிறப்பு திருமஞ்சனங்கள். ஆன்மீக முக்கியத்துவம். பக்தர்கள் கல்வி, அறிவு, வேத பாண்டித்யம் வேண்டி பெருமானை வணங்குகின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டி தம்பதிகள் இங்கு வருகிறார்கள். இங்கு தரிசனம் செய்தால் திருப்பதி ஏழுமலையான் தரிசனத்திற்கு இணையான பலன் கிடைக்கும் என்று வைஷ்ணவர்கள் நம்புகின்றனர். ராமானுஜர் புகழால் ஸ்ரீ வைஷ்ணவ சமய மரபு இங்கிருந்து பரவியது. பயண வழிகாட்டி. இடம் Thirunarayanapuram Melkote, மண்டியா மாவட்டம், கர்நாடகா. பெங்களூரு நூற்று ஐம்பது கிலோமீட்டர், மைசூரு அறுபது கிலோமீட்டர். ரயில் நிலையம் பண்டவபுரா. விமான நிலையம் மைசூரு பெங்களூரு. சாப்பாடு இங்குள்ள புளியோதரை உலக புகழ் பெற்றது. கோவில் பிரசாதமாக வழங்கப்படும் புளியோதரை மிகுந்த சுவையுடன் இருக்கும்.
திருநாராயணபுரம் வேதநாராயண பெருமாள் கோவில். இது ஒரு சாதாரண கோவில் அல்ல. இது ஸ்ரீ வைஷ்ணவ சமய வரலாற்றின் மையம். இங்கு தரிசனம் செய்தால் வேதம், பக்தி, ஞானம், வாழ்வில் நலன் அனைத்தையும் பெறுவோம். நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக சென்று பெருமாளின் அருள் பெற்று அந்த அற்புத புளியோதரையை ருசிக்க மறக்காதீர்கள். இன்றைய ஆன்மீக பயணத்தை முடிப்பதற்கு முன் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கம். அடுத்த முறை இன்னொரு தெய்வீக பயணத்தில் சந்திப்போம். நன்றி.